அதிகாரம் நாற்பது கைதிகளின் கனவுகளும் யோசேப்பின் விளக்கங்களும் இவை நிகழ்ந்தபின் எகிப்திய மன்னனுக்கு மது பரிமாறுவோனும் அப்பம் தயாரிப்போனும் தங்கள் தலைவனாகிய எகிப்திய மன்னனுக்கு எதிராக குற்றம் செய்தார்கள் பார்வோன் தன் மது பரிமாறுவோரின் தலைவனும் அப்பம் தயாரிப்போரின் தலைவனும் ஆகிய இரு அதிகாரிகள் மீதும் கடும் கோபம் கொண்டான் அவர்களை காவல் தலைவனது வீட்டிலிருந்த சிறைச்சாலையில் அடைத்து வைத்தான் யோசேப்பு அடைப்பட்டிருந்த இடமும் அதுவே காவலர் தலைவனோ அவர்களை யோசேப்புடன் சிறையில் இருக்குமாறு குறித்தான் யோசேப்பும் அவர்களை கண்காணித்து வந்தார் அவர்கள் பல நாட்கள் சிறையில் இருந்தார்கள் எகிப்திய மன்னனால் சிறை வைக்கப்பட்டிருந்த மதுபரிமாறுவோன் அப்பம் தயாரிப்போன் ஆகிய இருவரும் ஒரே இரவில் கனவு கண்டனர் ஒவ்வொரு கனவும் வெவ்வேறு பொருள் கொண்டிருந்தது காலையில் யோசேப்பு அவரிடம் வந்தபோது அவர்கள் கவலையாய் இருக்க கண்டார் தம்முடன் தம் தலைவனது வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டிருந்த பார்வோனின் அதிகாரிகளை நோக்கி யோசேப்பு என்று உங்கள் முகம் இவ்வளவு வாடியிருப்பதேன் என்று வினவினார் அவர்கள் நாங்கள் இருவரும் கனவு கண்டோம் அதை எங்களுக்கு விளக்கி சொல்வார் யாருமில்லை என்று பதில் கூறினார்கள் யோசேப்பு அவர்களை நோக்கி கனவுக்கு பொருள் சொல்வது கடவுளுக்கு உரியதன்றோ என்னிடம் விவரமாக சொல்லுங்கள் என்றார் அப்போது மதுபெருமாறுவோர் தலைவன் தன் கனவைப் பற்றி சொல்லத் தொடங்கினான் என் கனவில் ஒரு திராட்சை கொடி எனக்கு முன் தோன்றியது அந்த திராட்சை கொடியில் மூன்று கிளைகள் இருந்தன அவை அரும்பி பூத்து கொத்து கொத்தாய் பழுக்க கண்டேன் என் கையில் பார்வோனின் கிண்ணம் இருந்தது நான் பழங்களை பறித்து பார்வோனின் கிண்ணத்தில் பிழிந்து அந்த கிண்ணத்தை பார்வோனின் கையில் கொடுத்தேன் என்றான் யோசேப்பு அவனை நோக்கி கனவின் பொருள் இதுவே மூன்று கிளைகளும் மூன்று நாட்களை குறிக்கும் இன்னும் மூன்று நாட்களில் பார்வோன் உன்னை மீண்டும் முன்னைய பதவியில் அமர்த்தி தலை தலைநிமரச் செய்வார் முன்பு நீ பார்வனின் மதுபரிமாறுவனாய் இருந்த காலத்தில் செய்தது போல அவர் கிண்ணத்தை அவர் கையில் கொடுப்பாய் உனக்கு வாழ்வு நலமாய் அமைந்தபின் என்னை மறவாமல் எனக்கு தயை காட்ட வேண்டுகிறேன் பார்வனிடம் சொல்லி என்னை இச்சிறையிலிருந்து விடுவி ஏனெனில் நான் இவிரேயரின் நாட்டிலிருந்து கடத்தி கொண்டு வரப்பட்டேன் என்னை காவற்கிடங்கில் தள்ளிவிடும் அளவிற்கு நான் யாதொன்றும் செய்யவில்லை என்றார் யோசேப்பு இவ்வாறு தகுந்த விளக்கம் அளித்ததைக் கண்டு அப்பம் தயாரிப்போரின் தலைவன் அவரிடம் நானும் ஒரு கனவு கண்டேன் இதோ மூன்று அப்பக்கூடைகள் என் தலையில் இருந்தன மேற்கூடையில் பார்வோனுக்காக சுட்ட பலவகை அப்பங்கள் இருந்தன பறவைகள் வந்து என் தலைமேலிருந்த கூடையிலிருந்து அவற்றை தின்றுவிட்டன என்றான் அதற்கு யோசிப்பு கனவின் பொருள் இதுவே மூன்று கூடைகளும் மூன்று நாட்களைக் குறிக்கும் இன்னும் மூன்று நாட்களில் பார்வோன் உன் தலையை வெட்டி உன்னை கழுமரத்தில் ஏற்றுவான் பறவைகள் வந்து உன் சதையை தின்னும் என்றார் மூன்றாம் நாள் பார்வோனின் பிறந்த நாள் விழா அன்று தன் அலுவலர் அனைவருக்கும் அவன் விருந்து அளித்தான் அந்த அலுவலர் முன்னிலையில் மதுபரிமாறுவோரின் தலைவன் அப்பம் தயாரிப்போரின் தலைவன் ஆகிய இருவரின் தலைகளையும் நிமிர்த்தினான் எப்படியெனில் மது பரிமாறுவோரின் தலைவனை முன்னைய பதவிக்கு உயர்த்த முன்பு போல் அவன் பார்வோனின் கையில் கிண்ணத்தை கொடுக்கலானான் ஆனால் அப்பம் தயாரிப்போரின் தலைவனை பார்வோன் கழுமரத்தில் ஏற்றினான் யோசேப்பு அவர்களுக்கு விளக்கி சொன்னபடியே இவ்வாறு நடந்தது ஆனால் மதுபரிமாறுவோரின் தலைவன் யோசேப்பை பற்றிய நினைவே இல்லாமல் அவரை மறந்துவிட்டான்